Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி குலோப் ஜாமுன். பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க. இப்போ குலோப் ஜாமுன் ஸ்வீட் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது செய்முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இது குலோப் ஜாமுன் மாவில் தான் வச்சு செய்யணும்னு இல்லைங்க. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ப்ரெட்டு இருக்கு இல்லையா, அதிலே கூட நம்ம வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ப்ரெட்டு வந்து ஒரு ஆறு ப்ரெட்டு நான் எடுத்திருக்கேன். அது சைடில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, நான் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட் பண்ண பீஸை வந்து வீணாக வேண்டாங்க, அப்படியே நம்ம வச்சுருந்து கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கட்லெட் செய்யும் போது கூட அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ப்ரெட்டில் வந்து பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்குங்க. குலோப் ஜாமுன் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பால் சேர்த்த உடனே பன்னு நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து அளவுகள் அப்படின்றது எதுவுமே இல்லைங்க. நீங்கள் பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டாலும் பிரச்சனையே இல்லை. நம்ம அடுத்தது ஒரு ரெண்டு ப்ரெட் எடுத்து போட்டிங்க அப்படின்னா திக்காகிடுங்க. இப்போ நான் பால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த ஆறு ப்ரெட்லேயும் அவ்வளோ இருந்த ஒரு நூறு கிராம் பால் வந்து அதில் சேர்த்தேன். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் இலகலாக ஆகிடுச்சிங்க. இப்போ ப்ரெட்டு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு எடுத்து ஸ்லைஸ் பண்ணி அது அதில் சேர்த்து பிசைஞ்சேன். நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு ஈக்குவலில் வந்துடுச்சு. பாருங்கள், ரொம்ப வந்து தண்ணியாக இருக்குது, பால் வந்து அதிகமாகிடுச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பன் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குலோப் ஜாமுன் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா திக்னஸ் ஆகிடும். இப்போ இந்த ப்ரெட்டு கூடவே நம்ம வந்து நெய், பால் பவுடர் இது ரெண்டும் சேர்த்திங்க அப்படின்னா குலோப் ஜாமுன் வந்து சாப்பிட்டா டேஸ்ட்டு இன்னும் நல்லா ஸ்வீட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பால் பவுட்ரு வந்துங்க அஞ்சு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு நிறைய கடைகளில் கிடைக்கிது. நீங்கள் அதில் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. பவுட்ரு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ ஒரு பாக்கெட் அளவுக்கு நான் சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எப்போவுமே குலோப் ஜாமுன் செய்கிறேன் அப்படின்னா நான் நெய்யில் வந்து தான் பொரிச்சு எடுப்பேன். ஆனால் இந்த முறை வந்து ரீஃபண்ட் ஆயிலில் பொரிச்சு எடுத்தேங்க. அதனால் நெய் வந்து அந்த பன்னுலேயே வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ப்ரெட்டை வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ தண்ணி வந்து வச்சுக்க போகிறோம் ஜீராவுக்காக. இப்போ மெஷரிங் கப்பில் பெரிய கப் இருக்குல்ல, அதில் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கிட்டு அரை கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை வந்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ சர்க்கரையை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது பாகு பதம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த ஜீரா வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி நம்ம எடுத்துக்க போகிறோங்க. நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பன்னு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது எதுக்காக நம்ம நான் நெய் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து குலோப் ஜாமுனா உருண்டை பிடிக்கும்போது கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அதுக்காக கொஞ்சமான அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ நம்ம அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க.
ஆனால் ப்ரெட்டை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம குலோப் ஜாமுன் உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட விரிசல்களே இல்லாமல் நல்லா சாஃப்டாக சூப்பரான குலோப் ஜாமுன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எட்டு ப்ரெட்டு எடுத்திருந்தாங்க. அந்த எட்டு ப்ரெட்டில் நம்மளுக்கு இருபத்தஞ்சி குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஃபேமிலிக்கே நம்மளுக்கு இருபத்தஞ்சி பீஸ் இருந்துச்சு அப்படின்னா போதுங்க. அதனால் ஒரு எட்டு ப்ரெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு பதினஞ்சு ரூபா பாக்கெட்டு ப்ரெட்டு வாங்கினீங்க அப்படின்னா இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம பால் ஊற்றி பிசையிறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்து மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு வாரம் இல்லை அஞ்சு நாள் மூணு நாள் இப்படி வச்சுருந்து சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா அதுக்குள்ளே அது வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் வச்சுருந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கி நம்ம வந்து செஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஜீரா வந்து நல்லா கொதிச்சிடுச்சிங்க. அதில் குங்குமப்பூவும் சேர்த்துருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாதுங்க, வந்து கருகி போயிடும். மிதமான சூட்டில் ஒன்றே ஒன்று போட்டு பொரித்தேன் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லான குலோப் ஜாமுன் நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. இதன் பிறகு வந்து ஒரு அஞ்சு அஞ்சாக நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதிகமாக எல்லாமே போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக விரிசல் விட்டுடும் குலோப் ஜாமுன். அதனால் அஞ்சு ஆறு இந்த அளவில் மட்டும் உருண்டைகள் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். தீ வந்து ரொம்ப மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான ஜாமுன் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே குலோப் ஜாமுன் வந்து நம்ம நெய்யில் பொரித்து எடுத்தோம்னு வச்சுக்கலாம், இன்னமும் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் வந்து தீபாவளி டைமில் எப்போவுமே வந்து நெய் வந்து இதுக்காக ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து கால் லிட்ரு வாங்கிக்குவேன். அதில் தான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி நெய்யில் பொரித்து தான் நான் வந்து சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம வந்து குலோப் ஜாமுன் நெய்யில் பொரிச்சது ஏற்கனவே வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அதில் இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லான குலோப் ஜாமுன் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த மாவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ப்ரெட்டுனுடைய அந்த வாசனை நம்மளுக்கு வருதுங்க. இந்த நம்ம குலோப் ஜாமுன் பாக்கெட்டில் அந்த மாதிரி இருக்காது, அது வேறு ஃப்ளேவரில் இருக்கும். இது வந்து அந்த ப்ரெட்டோட ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ பாகும் நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. அதில் குங்குமப்பூ வந்து கொஞ்சமான அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு பாகும் வந்து நல்லா ஆறணும், குலோப் ஜாமுனும் வந்து ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு தான் நான் வந்து ஜீராவில் சேர்த்துருக்கேன். எப்போவுமே நான் குலோப் ஜாமுன் செய்யக்கூடிய மெத்தட் பார்த்திங்கன்னா, நான் சூடான ஜீராவில் போட மாட்டேங்க. அதேமாரி குலோப் ஜாமுனும் ஆறுனதுக்கு பிறகு தான் வந்து ஜீராவில் போடுவேன். ரெண்டுமே ஆறுனதுக்கு பிறகு சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு ஒன் நைட்டு விடுங்க, நல்லா ஊறணும். நல்லா ஊறின பிறகு நீங்கள் எடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் ஊறி போயிருக்குங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு குலோப் ஜாமுன் சாப்பிட்டு பார்ப்போம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ ப்ரெட்டில் செய்யக்கூடிய இந்த குலோப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக அந்த ப்ரெட்டினுடைய வாசனை இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ரெட்டில் செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கையை வைக்கும் போதே நல்லா அப்படியே உடஞ்சி வருது பாருங்கள். உள்ளேயும் நல்லா ஜூஸியாக அவ்வளோ நல்லாயிருக்கு. இன்றைக்கி சூப்பரான ஒரு குலோப் ஜாமுன் ரெசிபி பார்த்தாச்சுங்க. ரொம்பவும் கம்மியான செலவில் இன்றைக்கி குலோப் ஜாமுன் பார்த்தாச்சு. இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெட்டில் வந்து செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.